வணக்கம் மக்களே, welcome back to Chandra's Anjaraipetti. இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் நான் ஆரோக்கியமான ரெசிபியோட ரொம்ப ஆரோக்கியமாக வரவேற்கிறேன். இப்போது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ரெசிபின்னு சொல்லி. எஸ், கீரை தான். ஆனால் என்ன கீரைன்னு தெரியுமா? சிறுகீரை. இந்த சிறுகீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இந்த கீரையோட ரெசிபி எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல், எங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய ரசம் எல்லாமே பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இயற்கையை ரசிச்சுட்டு போகலாம். இன்றைக்கி வந்து என்னாச்சு, சரி நம்ம கீரை ரெசிபி வந்து காட்டலாம், ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஸோ இதை வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கீரைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கீரைக்காரரும் வந்தார். ஸோ நாங்கள் கீரையும் வாங்கிட்டுருக்கோம். நிறைய இருக்குது, நிறைய கீரை இருக்குது. புதினா, கொத்தமல்லி, பக்கத்தில் எங்கெல்லாம் கீரை கட்டிருக்கு. நாங்கள் வந்து சிறுகீரை எடுத்திருக்கோம். ஸோ இதை வச்சு இன்றைக்கி உங்களுக்கான ரெசிபி. பார்த்தீங்களா, இந்த கீரை வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சொல்லி. இது பார்க்குறதுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போது இந்த பொருளை வச்சு தான் நம்ம கீரையை நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல வந்து குக்கரில் நம்ம இதெல்லாம் வேக வைக்கணும். என்னென்ன எப்படி வேக வைக்க போகிறோன்றதை நான் சொல்கிறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. 3 தக்காளி எடுத்துக்கோங்க, 8 to 10 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் 60 கிராம் துவரம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய். இது காரமாக இருக்கும், ஸோ அதனால் 2 எடுத்துருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இந்த பருப்பு இருக்கு இல்லையா, இந்த பருப்பு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஸோ க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம குக்கரில் வேக வைக்கணும். நம்ம வந்து இது நல்லா கழுவி எடுக்கணும். தண்ணி ஊற்றி 3 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயத்தில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை நான் எப்படின்றத காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போது கொஞ்சம் தண்ணி, ஸோ 1.25 அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த தக்காளி வெங்காயம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வெட்டி இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பருப்பு இருக்கு இல்லையா, நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்ல, ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா பீஸ் பீஸாக நறுக்கி, பூண்டையும் சரி, பூண்டை வந்து நறுக்கி கூட சேர்க்கலாம், நறுக்காமையும் சேர்க்கலாம். That is up to you. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சீரகம் போட்டுக்கிட்டு குக்கரை போட்டு மூடி நம்ம விசில் வச்சு எடுக்கணும். 2 விசில். இப்போது விசில் நல்லா வந்துருச்சு, 2 விசில் வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன, கீரையை வந்து ஆஞ்சி எடுக்கணும். ஸோ நம்ம வாங்கின இந்த சிறுகீரை, இந்த சிறுகீரை தான் வந்து நம்ம இப்போ நல்லா ஆஞ்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய பேஷன் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் எல்லாம் அந்த காம்பு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க இந்த மாதிரி.
நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பு, தக்காளி, வெங்காயம், அது கூட இந்த கீரையை சேர்த்து திரும்ப 2 விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே டைம்லலாம் க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம நல்லா தண்ணியை தாராளமாக விட்டு க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த கழுவ கழுவ என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பச்சை பசேல்னு அந்த தண்ணி இருக்கும், அதெல்லாம் போய் வெள்ளையாக உங்களுக்கு வரணும். ஏன்னா அதில் இருக்க மண், இந்த ஒரு சில அழுக்கெலாம் வந்து போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்களே பாருங்கள், நம்ம 2 வாட்டி கழுவிட்டோம். கழுவ கழுவ அழுக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் ஆனால் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நீங்கள் இதே மாதிரி நல்லா அழுக்கு போகிற அளவுக்கு நீங்கள் தண்ணியில் மாற்றி மாற்றி ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி எடுக்கணும். 2 பேஷன் வச்சுக்கோங்க. ஒரு பேஷனில் தண்ணி போட்டு அதிலிருந்து பிழிஞ்சு எடுத்து இந்த தண்ணியில் போடுங்க. அப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இந்த தண்ணியில் பிழிஞ்சு எடுத்து நம்ம புது தண்ணியில் போட போகிறோம். இப்போ வந்து 4th time நீங்கள் பாருங்கள், இப்போ எப்படி சூப்பராக அழுக்கே இல்லாமல் அந்த கீரை வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள்.
தண்ணி இதெல்லாம் வெள்ளையாக இருக்குது. அவ்வளோதான், 4 வாட்டி அலசாச்சு. இப்போ தண்ணி வெள்ளையாக இருக்கா, இதுவும் இன்னும் நல்லா ஆகிடும். இவ்வளோ அழுக்கு இல்லை.
கடைசியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேருந்து இந்த கீரையை நல்லா அப்படியே புழிஞ்சு தண்ணியெல்லாம் சொட்ட விட்டு புது பேஷனில் வித்தவுட் வாட்டர், தண்ணி இல்லாமல் அந்த கீரையை நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ கொஞ்சம் இருக்கும், அப்படி கையால் எடுத்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன, குக்கரை திறந்து இந்த கீரையை அதில் ஷிஃப்ட் பண்ணணும். இது ஏற்கனவே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், கூடுதலாக இந்த கீரையை சேர்க்க போகிறோம். இந்த கீரையை சேர்த்துட்டு திரும்ப 2 விசில் வைக்கணும். சரிங்களா? வாங்க நம்ம இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த சிறுகீரையில் இருக்க பெனிஃபிட்ஸ் தெரியுமா? எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமா? முக்கியமாக கண் பார்வை ரொம்ப கூர்மையாக இருக்கும். கண்ணாடி போட்டிருக்கவங்க சரி, நீங்களாம் டெய்லி இல்லை, அட்லீஸ்ட் வீக்லி ஒரு 3 டைம்ஸ் சாப்பிட்டா கூட ஓகே. எல்லா கீரையிலும் நன்மை இருக்குது. இந்த சிறுகீரையில் அதிக நன்மை இருக்குது. கண் பார்வை சரி, கை கால் வலி, மூட்டு வலி, இந்த எலும்புக்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கீரையை 2 விசில் வர வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், ரசம் பண்ணிடலாம். எங்கள் வீட்டு முறையில் சூப்பரான ஒரு ரசம் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கல்லுப்பு போட்டுக்கோங்க. மிக்ஸி எடுத்துக்கோங்க, மசாலா அரைச்சிடலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு 7 பல்லு பூண்டு ஓகே. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் புளியை வந்து நல்லா கையிலே கரைச்சி எடுக்கிறோம்.
இது சின்ன இது நெல்லிக்காய் சைஸ் அளவு.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, பழுத்த தக்காளியை வந்து நாங்கள் நல்லா முனையை எடுத்துகிட்டு இதில் சேர்த்து கையாலே மேஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த புளி கரைசலையும் நீங்கள் பண்ணுங்கள். அப்படியே தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஓகே, நாங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். திரும்பி அதோடய கரைச்சி எடுக்கிறோம்.
இது நம்ம கையில் கரைச்சி எடுத்த பிறகு கொஞ்சமாக என்ன பண்ண போகிறோம், கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்த அந்த விழுது இருக்குல்ல, நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்தோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் பூண்டு காஞ்ச மிளகாய், அதை வந்து இதில் சேர்த்துட்டு திரும்பி கையால் நல்லா நம்ம கரைச்சி எடுக்கணும். ஃபைனல் ப்ராசஸ் இதுதான் இந்த ரசத்துக்கு. அதுக்கப்புறம் தாளிப்பு தான் டேரெக்டாக. இதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். அப்படியே என்ன பண்ணுங்கன்னா, நம்ம அரைச்சி எடுத்து அந்த மிக்சியில் கொஞ்சமாக மசாலா ஊட்டிகிட்டு இருக்கோம்ல, தண்ணி லைட்டாக விட்டுட்டு கலக்கி அப்படியே ரசத்தை ஊற்றிப்போம். ஸோ ஒலையும் வந்து நல்லா கொதிச்சு வந்தாச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த கீரை வந்து நல்லா அப்படி வெந்து வந்திருக்கும். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சட்டியில் சேர்த்துக்கிறோம். இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா கீரைக்காக வாங்கின ஒரு சட்டி. நம்ம இதில் வந்து மற்ற போட்டு நல்லா கடைஞ்செடுத்தால் கீரை சூப்பராக பயங்கரமாக வந்துடும். கீரை கடையல் மாதிரி. அதுதான், அதுக்கு தான் இந்த சட்டி வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மிக்சி யூஸ் பண்ணாதீங்க. மிக்சி யூஸ் பண்ணுறது நல்லது தான், ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு என்ன பண்ணுறது. ஆனால் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு தான். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி எடுக்க போகிறோம் இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, குக்கரில் வேக வச்சு எடுத்து அந்த தண்ணி இருக்குல்ல, பருப்பு தண்ணி, தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அதை வந்து நல்லா நம்ம கலக்கி இந்த கீரையில் ஊற்றிக்கலாம். ஊற்றி திரும்பவும் கடைஞ்சி எடுத்துக்கலாம். Because அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணோம், சரிங்களா. கீரை வந்து உங்களுக்கு திக்காக இருக்க கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றலாம், இல்லைனா வேண்டாம். அங்கே இதுக்கு ஒரு தாளிப்பு போடலாம். அந்த தாளிப்பு போட்டு நீங்கள் கீரை மேலே கொட்டினீங்கன்னா வீடே கம கம கமன்னு மணக்கும். எல்லோரும் உங்கள் வீட்டில் என்ன கீரை இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கேன்னு கேட்பாங்க. ஆமாங்க, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குன்னு அதை சொல்கிறேன். ஸோ என்ன பண்ண போகிறோம், நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, 2 காஞ்ச மிளகா இல்லை ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு முக்கியமாக இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே பார்த்து பார்த்து பண்ணது, 5 வருஷம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அதோட மேஜிக் டிப்ஸ் வந்து நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் சம்மருக்கு நாங்கள் பண்ணது. பட் ஆனால் லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு வடகம் பண்ணோம், அதெல்லாம் இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் இது, அதனால தான் கருப்பாக இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வடகம் என்ன பண்ணீங்க, ஒரு வருஷம் வச்சு யூஸ் பண்ணீங்க. பட் நம்ம வீட்டில் காமிச்ச அந்த வடகம் 5 இயர்ஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கான டிப்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் A to Z எப்படி பண்ணியிருக்கோன்றதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள், நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கீரை ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ரசத்தை தாளிக்கலாம். ஸோ கடாய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க கடுகு. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகா இல்லை ஒரு காஞ்ச மிளகா நீங்கள் கிள்ளி போட்டுக்கிட்டு முக்கியமாக பெருங்காயம் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊற்ற போகிறோம். கரைச்சி எடுத்த இந்த கரைசலை நம்ம வீட்லேயே மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, இதை ஊற்றிட்டு அரை ஸ்பூன் மஞ்சளை சேர்த்துக்கோங்க. மஞ்சளை சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம Chandra's Anjaraipetti ஸ்டைலில் ரசம் ரெடி. இப்போது உங்களுக்கு இன்னொரு ரெசிபி, இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை. ஸோ வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா. கல்லுப்பு போட்டுக்கிட்டு வாழைக்காய் சீவி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி நம்ம அதில் தண்ணியில் போட்டுப்போம்.
ஸோ இது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே பேஷனில் இதை சேர்த்துட்டு இதுக்கான மசாலாவை சேர்த்துறோம். மசாலா வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் பயங்கரமாக நாங்கள் சேர்க்கல, சிம்பிளாக சேர்த்துருக்கோம். நீங்களே பாருங்கள், பண்ணி பார்த்தா சூப்பராக வரும். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வீட்டிலே பண்ண குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் we need குழம்பு மிளகாத்தூள் சொல்லி கேளுங்க. இல்லைனா we need Chandra's Anjaraipetti style குழம்பு மிளகாத்தூள் சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். அவ்வளோதாங்க. மசாலா நல்லா பெரட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம நல்லா ஊற வச்சுட்டு தவால போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டா வாழைக்காய் வறுவல் ரெடி. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு தவால வாழைக்காய் ஃபுல்லாக அடுக்கி வச்சாச்சு. அடுக்கி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு 3 to 5 minutes நல்லா வேகட்டும். அப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ சேம் ப்ராசஸ், அவ்வளோதான். வாழைக்காய் வறுவல் ரெடி. அவ்வளோதான் மக்களே, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதம், வீட்லேயே பண்ணி அரைச்சி எடுத்த சந்திரா சஞ்சரை பெட்டி ரசம், நம்ம வீடியோக்காக போட்ட சிறுகீரை கடையல், அது கூட வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வச்சு சாப்பிட்றதுக்காக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வீக்லி 3 டைம்ஸ் எடுத்துக்கோங்க. சிறுகீரையோ சரி, அரைக்கீரையோ சரி, என்ன கீரையோ சரி, நீங்கள் வீக்லி வந்து ஒரு 2-3 டைம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம நிறைய பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், கண்ணாடி போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? சிஸ்டம் முன்னாடி நம்ம வந்து சிஸ்டமுக்குள்ளே போட்டு ஒர்க் பண்ணாலுமே அது வந்து ப்ரொடெக்ஷன் கிடையாது. Because நம்ம சிஸ்டம் முன்னாடியே தான் உட்காந்துட்டு இருக்கோம். உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு ஹீட்டு, சிஸ்டமை பார்க்குறது ஒரு ஹீட்டு, ஏசியில் உட்காந்துட்டு இருக்கிறது ஒரு ஹீட்டு. ஸோ இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஐடி கம்பெனியில் 8 ஹவர்ஸ் இல்லை, 12 ஹவர்ஸ் இல்லை, 24 ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணலாம். Because அந்த கீரைக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த கீரையை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், சாப்பாட்டில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு எடுத்துருக்கோம். நெய் விட்டு பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அப்படி சூப்பராக அடிப்பொலியாக இருக்கும். ஸோ பாருங்கள், வாழைக்காய் வச்சு சாப்பிட்டா இதை விட வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். வெஜ்ஜுக்கு ஒரு வெரைட்டி இருக்குது அப்படின்னா நான்வெஜ்ஜுக்கு அதை விட அதிகமான வெரைட்டி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் எல்லாத்தையும் போய் பாருங்கள். நம்ம வந்து சென்னையில் இருக்கோம், கோஸ்டல் ஏரியா, நிறைய சீ ஃபுட்ஸ் இருக்கும். நீங்கள் தாராளமாக அதை போய் பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the Chandra's Anjaraipetti, the taste of நம்ம சென்னை.